ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவு பட்ஜெட்டுக்கு முந்தைய பதிவு. நாம் பேச போகிற தலைப்பு Economic Survey என்ன சொல்கிறது, பட்ஜெட்டில் என்ன எதிர்பார்க்கலாம். Economic Survey நேற்று பாராளுமன்றத்தில் டேபிள் பண்ணாங்க. Economic Survey என்பதே ஒரு விதமான ஒரு ரிப்போர்ட் கார்டு. அதில் பல விஷயங்களை டீட்டெயிலாக மக்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் அரசு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பிளாட்ஃபார்ம் அது. இந்த Economic Survey பொதுவாக படிக்கும்போது யாருக்குமே புரியாத ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்து வந்தது. ஆனால் அரவிந்த் சுப்பிரமணியம் இந்த டாக்குமெண்ட்டை எல்லோருக்கும் எளிதில் புரியக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டாக மாற்றினார். அதனுடைய லாங்குவேஜ், அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், நிறைய கிராஃப்ஸ் போட்டாங்க. இப்படியெல்லாம் பண்ணி இந்த Economic Survey என்பதை எல்லோரையும் சென்றடையக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டாக மாற்றினார்கள். எக்கனாமிக் சர்வேல வரக்கூடிய தரவுகள், வரக்கூடிய பாயிண்டர்ஸ், குறியீடுகள், இது எல்லாமே எதை உணர்த்துதுன்னா பட்ஜெட் எப்படி இருக்கலாம் என்று ஒரு டைரக்ஷனை, ஒரு வழிகாட்டி போல அதை காட்டுது. ஆனால் பட்ஜெட் Economic Survey அப்படியே தழுவி இருக்கணும், எக்கனாமிக் சர்வேல சொல்கிற எல்லா விஷயத்தையும் பட்ஜெட் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு டைரக்ஷனை கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட் தான் Economic Survey. நேற்று வந்து எக்கனாமிக் சர்வேல அப்படி என்ன சார் இருக்குது? ஃபஸ்ட்டு, இந்த ஆண்டு எதிர்பார்ப்புகள் எதுவும் நிறைவேறவில்லை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ சர்வே என்ன சொல்லுதுன்னா, நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலை, ஆனால் நடந்த விஷயங்கள் அவ்வளவு மோசமாக இல்லை அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். முதல் காலாண்டில் பொருளாதாரம் சுருங்கியது எவ்வளவு? -23.9%. ரெண்டாவது காலாண்டுலையும் பொருளாதாரம் மீண்டும் சுருங்கியது, ஆனால் அந்த சுருக்கம் சற்றே குறைந்து -7.5% இருந்தது. மொத்த ஆண்டுக்கான ப்ரொஜெக்ஷனே பார்த்தீங்கன்னா -7.7% இருக்குன்றது தான் Economic Survey சொல்லக்கூடிய கெஸ். அடுத்த ஆண்டுக்கு சொல்லக்கூடிய டேட்டா தான் நமக்கு சற்றே நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த ஆண்டு பொருளாதாரம் 11.5% வளரும் அப்படின்றது தான் Economic Survey தரக்கூடிய தரவு. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஆண்டின் இறுதியில் நம்ம பொருளாதாரம் கோவிடுக்கு முன்னாடி என்ன அளவு இருந்ததோ அந்த அளவை எட்டிவிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வளர்ச்சி பாதைக்கே திரும்ப போகிறோம். அதுதான் Economic Survey சொல்லக்கூடிய டேட்டா. இந்த டேட்டாலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியும்? பொருளாதாரம் இன்னமும் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க போகிறது அப்படிங்கிறது தான். ஆனால் நெகட்டிவாக இருக்கக்கூடிய இந்த டீட்டெயிலிருந்து தொடர்ந்து பொருளாதார தரவுகள் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். முதல்ல ரெவென்யூ.
இந்த ஆண்டுக்கான ரெவென்யூ இதுவரைக்கும் -12.6% இருந்தது. 10.26 லட்சம் தான் அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வருவாய். ரெண்டாவது விஷயம் என்னென்னா டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட். அதுலேயும் அரசு 2.1 லட்சம் டார்கெட் வச்சாங்க. ஆனால் 15,200 கோடி தான் இது வரைக்கும் திரட்டியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலையும் பெரிய கேப் விழப்போகிறது. மூணாவது விஷயம், அரசு கடன் வாங்குவதாக சொன்ன தொகையை விட இதுவரைக்கும் 65% அதிகம் வாங்கியிருக்காங்க. எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னா 10.72 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ அரசு கடன் வாங்கி மக்களுக்காக செலவழிச்சிருக்காங்க, இன்னும் செலவழிக்க போகிறாங்க அப்படின்றது Economic Survey சொல்லக்கூடிய தரவு. இதன் அர்த்தம் என்ன? அரசுனால இந்த ஆண்டு பற்றாக்குறையை கண்ட்ரோல் பண்ண முடியாது, மக்களுக்கு சேவை செய்வது தான் இப்பொழுது ப்ரையாரிட்டி. அதனால் பற்றாக்குறை மேனேஜ்மெண்ட்டுங்கிறத சற்றே தள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் சர்வே சொல்லக்கூடிய மெசேஜ். சரி, government consumption and private consumption இது ரெண்டினுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு சர்வே என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், கவர்மெண்ட் கன்சம்ஷன் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வெறும் -3.9% தான் இருந்தது. ஆனால் பிரைவேட் கன்சம்ஷன் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் -18.9% இருந்தது. அதாவது அரசு நுகர்வு பிரைவேட்டை விட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா இருந்தது. அடுத்தது செகண்ட் ஹாஃபுக்கான கெஸ் ஒர்க் என்னன்றதை பார்ப்போம். செகண்ட் ஹாஃபில் பிரைவேட் கன்சம்ஷன் -0.6% தான் இருக்கும் என்று Economic Survey சொல்கிறது. இதன் அர்த்தம் என்னன்னா இன்னும் பிரைவேட் கன்சம்ஷன் வளர்ச்சி பாதைக்கு முழுதும் திரும்பவில்லை என்பதுதான். ஆனால் அரசுடைய கன்சம்ஷன் செகண்ட் ஹாஃபில் +17% இருக்குன்னு சொல்லுது. இது நிச்சயமாக கடன் வாங்கி அரசு செலவு செய்யக்கூடிய பணம். ஸோ இன்னைக்கு பொருளாதாரத்தை ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ண வைக்கிறது அரசனுடைய செலவு தான்றது சர்வே ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு தரவாக இருக்கிறது. அடுத்தது எந்த செக்டர் சார் நல்லா பண்ணிச்சுன்னு பார்த்தா இந்த ஆண்டினுடைய ஒரே கதாநாயகன் பொருளாதாரத்தில் விவசாயம் தான். +3.5%. 3.4%ங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன நம்பராக தெரியல. ஆனால் பொருளாதாரத்தின் அளவும் அக்ரிகல்ச்சரோட சைஸையும் பார்க்கும்போது இந்த 3.4%ங்கிறது ஒரு எக்ஸப்ஷனல் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம சொல்லணும். இந்தியாவை இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக காப்பாற்றி இருப்பது விவசாயிகள் தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அடுத்தது வங்கி கடன். வங்கி கடன் வளர்ந்தாதான் பொருளாதார ஆக்டிவிட்டி அதிகரிக்கும். அதன் மூலமாக பலர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள், சொத்துக்களை வாங்குவார்கள், நிறுவனங்களை அவங்க ஆரம்பிப்பாங்க, ட்ரேடு வளரும், அதே போல் எக்ஸ்போர்ட்ஸ் வளரும். நிறைய விஷயங்களுக்கு வங்கி கடன் ரொம்ப முக்கியமானது. இந்த வங்கி கடன் வளர்ச்சி பொருளாதாரம் மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு வர்றதுக்கு மிக மிக அத்தியாவசியம். இந்த ஆண்டு வங்கி கடன் வளர்ச்சி 6.7% தான் இருந்திருக்கு. இது சிங்கிள் டிஜிட் growth. இதுவும் ஏற்கனவே கடன் வாங்கியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிக கடனால தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். புதிதாக எவ்வளோ பேருக்கு கடன் கொடுத்துருப்பாங்கன்றதை பற்றின டேட்டா இப்போ இல்லை. ஆனால் புதிதாக கடன்கள் வளர்ச்சி இருந்தால்தான் வங்கி கடன் வளர்ச்சி மறுபடியும் டபுள் டிஜிட்டுக்கு போகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ வங்கி கடன் வளர்ச்சி என்பதும் இந்த ஆண்டு சாஃப்டாக தான் இருக்குன்றது சர்வே சொல்லக்கூடிய தகவல். சரி, அரசுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கிறது சர்வே, அதை பார்ப்போம். முதல் விஷயம், செலவு செய்து கொண்டிருங்கள், கீப் ஸ்பெண்டிங்கிறதான் ஃபர்ஸ்ட் அட்வைஸ். ரெண்டாவது, இக்கானமி கோவிடுக்கு முன்னாடி இருந்த அளவை 2 வருஷத்துல தான் அடையும். இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் மறுபடியும் பழைய நிலைக்கு போகிறதுக்கே செலவாயிடும் அப்படின்றது ரெண்டாவது. மூணாவது, வளர்ச்சியின் மீது கவனம் செலுத்துங்கள். கடன் வாங்கினால் பரவாயில்லை, இப்பொழுது கடனை கட்டுப்படுத்துவது உங்களுடைய ப்ரையாரிட்டியாக இருக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக அறிவுரை கொடுக்கிறது சர்வே. இதற்கு தொடர்ச்சியாக ஒரு பாயிண்ட் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இந்த சர்வேல சொல்லக்கூடிய ஒரு தகவல், நம்முடைய வரலாற்றை சற்றே பின்னோக்கி பார்த்து அதன் அடிப்படையில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னா, 2009 குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்தது. 2009 குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்தபோது மீண்டும் வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு அரசு நிறைய நடவடிக்கைகள் எடுத்தது, நிறைய கடன் வாங்கிச்சு. அந்த கடன் வாங்கி பொருளாதாரத்தை அரசு ஸ்டெபிலைஸ் பண்ணதுனால மறுபடியும் நாடு வளர்ச்சி பாதைக்கு திரும்புவதற்கு பெரிதும் உதவியது. அந்த காலகட்டத்தில் டெட் டு ஜிடிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஃபிகர் வெகுவாக அதிகரித்து 83% வரைக்கும் போச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் கிடைச்ச வளர்ச்சி 5.3% தான். ஆனால் 2004க்கு அப்புறம் கிடைச்ச வளர்ச்சிக்கு அந்த கடன் வாங்கி செய்த முதலீடுகள் பெரிதும் உதவின. இப்போவும் அதைத்தான் திரும்பி செய்யணும் அப்படின்னு தெளிவாக அரசுக்கு சர்வே சொல்கிறது. என்ன சொல்றாங்க? கடன் வாங்குங்க, நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய சொத்துக்களை ஏற்படுத்துங்க, நுகர்வுக்கும் பணத்தை மக்கள்கிட்ட கொடுங்க. இதை செஞ்சீங்கன்னாக்கா மறுபடியும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரித்து அந்த ட்ரெஜெக்டரியை கூட்டுவதற்கு இந்த முதலீடுகள் பெரிதும் உதவும் அப்படின்னு தெளிவான அறிவுரையை இந்த சர்வே சொல்கிறது. ஸோ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவும் கவர்மெண்ட் கிட்டேருந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயமும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி சர்வே தெளிவாக சொல்கிறது. நம்ம நாட்டில் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னாக்கா, ஒன்று கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணோம், இல்லை ப்ரைவேட் ஸ்பெண்ட் பண்ணோம். ப்ரைவேட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா அந்த காலகட்டத்தில் தான் கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நமக்கு இருக்குது. இந்த மைண்ட் செட் அவசியம் இல்லை. கவர்மெண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணோம், ப்ரைவேட்டும் இன்வெஸ்ட் பண்ணோம், ரெண்டு பேரும் பண்ணாதான் நமக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சிக்கான முதலீடுகள் ஏற்படுத்தப்படும். So government should not wait for private, government should keep on spending. அதே சமயத்தில் ப்ரைவேட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வழிமுறைகளை, ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு டைரக்ஷன் இந்த சர்வேல நிச்சயமாக இருக்கிறது. அப்போதான் வளர்ச்சி திரும்பும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தெளிவாக இந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. ஸோ கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்க, பொருளாதார வளர்ச்சி திரும்பும். இப்போ வளர்ச்சி கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணும்போது 2-3 வருஷம் கழிச்சு வளர்ச்சி தானாக அதிகரித்து விடும் என்பதுதான் சர்வே சொல்லக்கூடிய தரவு. இதில் IMF ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த ஆண்டு உலகிலேயே வேகமாக வளரக்கூடிய பொருளாதாரமாக இந்தியா இருக்கும்ன்றது அதே டேட்டாவை திருப்பி இந்த சர்வேயும் சொல்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வங்கிகளுடைய ஹெல்த்தை பற்றி முக்கியமாக இதில் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒரு வரலாற்று பார்வை இருக்கிறது. 2009 குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்த புதுசில் அவங்க எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்களோ அந்த ஆக்ஷன்ஸ் ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு 3 வருஷத்துக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க லோன் குவாலிட்டியை பற்றி நிச்சயமாக ரிப்போர்ட் தாக்கல் செய்திருக்க வேண்டும். அசட் குவாலிட்டி ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய AQRஐ அவங்க உடனே தாக்கல் செஞ்சு அதன் மீது மேல் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதை தள்ளி போட்டு ரொம்ப நாள் கழித்து எடுத்ததுனால வங்கிகளினுடைய உண்மை நிலை, அவங்களுடைய ரியல் ஹெல்த் வந்து பாதிக்கப்பட்டு விட்டது. ரொம்ப கம்ப்ளசன்சி வந்துருச்சு. அதனால் வங்கிகள் மீண்டு வருவதற்கு இப்போ நம்ம சிரமப்படுறோம். இந்த கிரைசிஸ்லேருந்து வெளியே வரும்போது நீங்கள் நிறைய வங்கிகளுக்கு நீங்கள் வாய்ப்புகளை கொடுத்துருக்கீங்க, கடன் வாங்கியவர்களுக்கும் வாய்ப்புகளை கொடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த வாய்ப்பை நீங்கள் ஒரு 2-3 வருஷத்தோட நீங்கள் ரிவர்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் டைட்டன் பண்ணணும். அது மட்டும் இல்லை, வங்கிகளுக்கு இந்த 2-3 வருஷ இடைக்காலத்தில் நீங்கள் மறுபடியும் தேவையான நிதியை கொடுக்க வேண்டும். கேபிட்டலை கவர்மெண்ட் கொடுக்கணும். ஏதோ ஒரு வகையில் கேபிட்டலை வங்கிகளை ஏற்படுத்தினா ஒரு பக்கம் வங்கிகளுடைய கடனினுடைய குவாலிட்டி அது அதிகரிக்கும், கேபிட்டலும் அதிகரிக்கும். இது ரெண்டும் அதிகரித்தா வங்கிகளால் நிறைய கடன் கொடுக்க முடியும். பொருளாதாரம் மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்புவதற்கும் தனியார் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்ப அத்தியாவசியம் அப்படிங்கிறது தான் சர்வே சொல்லக்கூடிய அறிவுரை. ஹெல்த் கேரை பற்றியும் மிக முக்கியமான ஒரு தரவு இந்த சர்வேல இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் ஹெல்த் கேர் வந்து அவங்கவுங்க ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா சிஸ்டமில் இருக்கவங்களும் இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. நீங்கள் ஹெல்த் கேருக்கு ஒரு ரெகுலேட்டரை கொண்டு வாங்க. மக்களுக்கு தனியாரில் கொடுக்கக்கூடிய சேவைகளை எப்படி செய்ய வேண்டும், அதில் என்ன மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும், எப்படி ரெக்கார்ட்ஸ் இருக்கணும், அந்த சேவையை நம்ம டெலிவர் பண்ணுற விதத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெகுலேட்டரை வச்சு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கிளியராக இதில் அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம ஹெல்த் கேரில் ஒரு ரெகுலேட்டரை எதிர்பார்க்கலாம். ரெகுலேட்டர்னா என்ன? இன்றைக்கி செபி முதலீட்டு உலகை ஆள்கிறது, அது மாதிரி ஹெல்த் கேருக்கும் ஒரு ரெகுலேட்டர் வருவாங்க. இது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு நகர்வாகத்தான் நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் நிறுவனங்கள் புதுமைகளை செய்வதற்கு பெரிய ஒரு முயற்சிகள் செய்வதில்லை. வெறும் டிங்கரிங் வேலை பார்க்குற மாதிரி தான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் பண்ணுறீங்க. ஜெனுவின் R&Dக்கு நீங்கள் செலவுகளே பண்ணுறதில்ல. 1% கிட்ட தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. R&D எக்ஸ்பெண்டிச்சரை நீங்கள் அதிகரிக்கணும் நிறுவனங்கள், அரசும் அதை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படை என்னென்னா, நாளைக்கு சஸ்டைனபிள் குரோத் நமக்கு வரணும்னா இதெல்லாம் செஞ்சாதான் நம்மளால் அதை அடைய முடியும் அப்படின்றது தான் அதனுடைய சாராம்சம்.
இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயம் நான் சொன்ன சர்வேயில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு கம்பேரிசன் பண்ணியிருக்காங்க. அடிப்படை வசதிகள் மக்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் எப்படி அதிகரித்திருக்கின்றன, எப்படி நம்ம அதை கொண்டு போய் சேர்த்துருக்கோம்னு. அதில் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் வெகுவாக அதிகரித்திருக்கின்றன. அதே அளவுக்கு கிராமப்புறங்களில் வசதிகள் வர வேண்டும், இன்னும் அரசு செய்ய வேண்டும் என்பது ஒரு அறிவுரையாக சொல்லப்பட்டிருக்கிறது சர்வேல. அதன் அர்த்தம் என்னவென்றால், இப்பொழுது அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் திட்டங்கள், அதாவது தண்ணீர், குடிநீர் கொடுக்கக்கூடிய திட்டங்கள், ஹெல்த் கேர், இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கொண்டு போய் கொடுக்க போகிறோம் இல்லையா, டிஜிட்டல் மயமாக்குவது, இது எல்லாத்தையும் அதிவேகமாக கொண்டு போய் சேர்த்தால்தான் பொருளாதார வளர்ச்சி எல்லா ரீஜன்லேயும், நகர்ப்புறம் கிராமப்புறம் எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு சமமான வளர்ச்சியை நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்றத இந்த சர்வே சொல்கிறது. ஸோ ஒரு growth at all levels எப்படி அதை கொண்டு வரணும், எப்படி நம்ம இருக்கோம், இன்னும் என்ன செய்யணும், இன்னும் தைரியமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் சர்வேயினுடைய ஓவரால் மெசேஜ். இது ஒரு நல்ல மெசேஜ் தான் நினைக்கிறேன். இப்போ பட்ஜெட்டில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட், நான் பார்த்தவரையில் இந்த பட்ஜெட்டை பற்றி மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டில் நிச்சயமாக எதிர்பார்ப்பு ஒன்றுமே இல்லை. பிஸ்னஸ் வேர்ல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்புகள் ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ தான் அவங்க கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சிருக்காங்க, ஸ்டாக் மார்க்கெட் மேலே வரிகளை போட்டிருக்காங்க, இன்வெஸ்டர்ஸ் மேலே, ரிச் மேலே போட வேண்டிய டேக்ஸஸ் நிறைய போட்டாச்சு. ஹையஸ்ட் ஸ்லாபில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் 42% பே பண்ணுறாங்க. அரசு இந்த பட்ஜெட்டுக்கு முந்தைய பட்ஜெட்டில் பண்ண முடிவுகளில் ஒரு விஷயத்தை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அரசு என்ன விரும்புகிறது என்றால், நிறுவனங்கள் ரிச்சாக இருக்கணும், அவங்க ரிச்சாக இருக்கிறதுக்கு நாங்கள் வசதி செய்கிறோம். ஸோ நிறுவனங்களுடைய வரியை குறைச்சாங்க, முதலாளிகள்கிட்ட நிறைய வரி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கும் வந்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறுவனம் லாபத்தை நிறுவனத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா அப்போ அதுக்கு டேக்ஸ் கம்மி, அதே பணத்தை முதலாளிகள் கையில் கொடுத்தா அவங்க நிறைய டேக்ஸ் கட்டணும். இதுதான் அரசினுடைய ஒரு மாடலாக இப்பொழுது இருக்கிறது. அதன் உள்நோக்கம் என்னன்னா, நீங்கள் பணத்தை பொருளாதாரத்துக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி வளர்ச்சிக்கு தனியார் நிறுவனங்கள் வித்திட வேண்டும், அவங்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான். ஸோ ஐயோ நம்ம கையில் போயிடுச்சுன்னா நிறைய டேக்ஸ் கட்டணும்னு பெருமுதலாளிகள் அதை விரும்பாமல் கம்பெனிக்குள்ளேயே வச்சு இன்னும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த டேக்ஸ் கன்செஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதை இப்போ இமீடியட்டாக அவங்க ரிவர்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் நடுத்தர வர்க்கத்திற்கு எப்பொழுதோ 10 லட்சம் வரைக்கும் நம்ம எக்ஸம்ஷன் கொடுப்போம்னு நம்ம அரசுகள் மற்றும் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து சொல்லி வருகின்றன. அதற்கான காலகட்டம் வந்து விட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். 10 லட்சம் வரைக்கும் எட்டலைன்னா கூட அது கிட்ட போய் நிற்போம் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ மிடில் கிளாஸ்க்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர் எக்கனாமிக் க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல பெனிஃபிட்ஸு யூசருக்கு கொடுப்பாங்க. ஏற்கனவே ஒரு கொஞ்சம் கொடுத்தாங்க லாஸ்ட் இயர், அதை விட அதிகமாக இந்த வருஷம் கொடுப்பாங்கன்றது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய இன்சென்டிவ்ஸ் இருக்குன்றது மூணாவது எக்ஸ்பெக்டேஷன். ஏற்கனவே கவர்மெண்ட் PLI கொடுத்துருக்காங்க. நிறைய வளர்ச்சிக்கு என்னெல்லாம் உதவுமோ அதை சார்ந்த நிறைய கன்செஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் அண்ட் கன்சம்ஷன் அதிகரிக்கும். இந்த நேஷனல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பைப்லைன் அது சம்மந்தப்பட்ட நிறைய அறிவிப்புகள் வரும். அந்த அறிவிப்புகள் எப்படி நம்ம கோல்டன் குவாட்ரிலேட்டரல் இருந்தோ அதை விட பன்மடங்கு அதிக எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய வகையில் அறிவிப்புகள் இருக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னாக்கா, கவர்மெண்ட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்னும் வேகம் பிடிக்கும். அதனால் நிறைய பப்ளிக் செக்டர் கம்பெனிஸை விற்போன்னு சொல்லுவாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டருக்கு. ஸோ அது சம்மந்தப்பட்ட அறிவிப்புகள் பாசிட்டிவாக இருக்கும். மிடில் கிளாஸ்க்கு நல்ல பெனிஃபிட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டருக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. வரிகளில் கார்ப்பரேட்டை பொறுத்த மட்டும் பெரிய மாற்றங்கள் இருக்காது. அக்ரிகல்ச்சருக்கு நிச்சயமாக டீப் ரிஃபார்ம்ஸ் இந்த பட்ஜெட்டில் வரும். ஏன்னா இப்போ இது 3.4% பழைய சிஸ்டமை வச்சு கொடுக்குதோ, இதை ஒரு 5% கொண்டு போனோன்னா எத்தனை பேரை நம்ம வந்து பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருந்து மேலே கொண்டு வர முடியுங்கிறது ஒரு பெரிய நம்பராக இருக்கும். அது வாய்ப்பு, அந்த வாய்ப்பை அரசு நழுவ விடாது. ஸோ டீப் ரிஃபார்ம்ஸ் அக்ரிகல்ச்சர்லேயும் வரும். ஸோ எக்கனாமிக் க்ரோத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அக்ரிகல்ச்சர்ன்ற 3 ஏரியாஸில் தான் மேக்ஸிமம் இந்த பட்ஜெட்டில் பெனிஃபிட் கிடைக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்வை எங்கே இருக்குன்னா, ஐடி இல்லை ஃபார்மா இல்லாட்டி கன்சம்ஷன், இப்படி நம்ம ஒரு வேற ஒரு திசையில் இருக்கோம். இது கோவிடுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு திசை. அந்த திசையிலேருந்து மாற வேண்டிய இடத்துல ஸ்டாக் மார்க்கெட் தள்ளப்படும் என்பதே என்னுடைய பட்ஜெட் எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து அவங்களும் தங்களுடைய பார்வைகளை வகுத்துக் கொள்ளலாம். பட்ஜெட் அன்னைக்கு 5:30க்கு I am going to give you a very simple commentary on the budget. அது வந்து இன்வெஸ்டிங் எப்படி இருக்குன்றதை பற்றி நான் என்னுடைய பார்வைகளை உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அது லைவாக இருக்கும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஒரு ப்ரோக்ராமையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நாம் பட்ஜெட்டை பற்றி பட்ஜெட்டுக்கு அப்புறமும் உரையாடுவோம். தொடர்ந்து எங்களோடு இந்த பயணத்தில் வாருங்கள். முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.